அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம்.
இந்த prakash raj இருக்கான் பாருங்க தற்குறி, இவனுடைய வீட்டு பாத்ரூம்ல தண்ணி வரலனா கூட அதற்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவான் போல இருக்கு. ஏன் அப்படின்னா நேற்று சென்னையில ஒரு போராட்டம் நடத்துறாங்க. காசாவுக்கு ஆதரவாக போராடுறோம், இஸ்ரேலுக்கு எதிராக போராடுறோம், ஏ பாசிச இஸ்ரேலே அப்படின்னு இங்க இருந்துகிட்டு சென்னையில இருந்துகிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல பேசினவனுங்களோட பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிராக, குறிப்பா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மீதான வன்மத்தை கொட்டி தீர்த்திருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா prakash raj அப்படின்னு ஒரு தற்கொலை இருக்கான் பாருங்க, அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க.
அண்ணன் ஒரு கேள்வியை கேட்டார், எங்களை நிறைய பேரை கேட்பாங்க, என்னையும் வெற்றிமாறனையும் அமீரையும் அண்ணன் சத்யராஜனையும், நீங்க எல்லாம் கலைஞர்கள் எங்கடா வர்றீங்க எங்க? ஒரு அநியாயத்துக்கு எதிராக பேசுறது அரசியல் என்றால் நாங்க அரசியல் தான் பேசுவோம்.
கிளிப்படா நீ கிளிப்ப. இந்த தற்கொலைப்ப prakash raj இருக்கானே, அநியாயத்துக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்கணும்னா நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசியிருக்கான். பஹல்காம்ல நம்முடைய தேச மக்களை, குறிப்பா ஹிந்துக்களை ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு சுட்டு கொன்னாங்க பன்னிஸ்தானை சேர்ந்த பொறுக்கி பயிலுவா. அப்பெல்லாம் அந்த prakash raj எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான், எங்க சந்துக்குள்ள இருந்தான் அப்படின்னு எனக்கு தெரியல. வாய் மூடி மௌனியா இருந்துகிட்டு இன்னைக்கு நாங்க அங்க காசாவுக்கு குரல் கொடுப்போம், இஸ்ரேலை எதிர்ப்போம் அப்படின்னு என்னென்ன பில்டப்பை கொடுக்குறாங்க பாத்தீங்களா. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த prakash raj இருக்கான் பாருங்க, பிரைம் மினிஸ்டர் மீதான தன்னுடைய வன்மத்தை சைடு கேப்ல கக்கியிருக்கான் பாருங்க.
இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம்.
இந்த தற்குறிப்பைய எப்படி பேசியிருக்கான் பாத்தீங்களா? இஸ்ரேலும் காரணம், அதற்கு ஆதரவாக இருக்கிற அமெரிக்காவும் காரணம் அப்படின்னு ரெண்டு நாட்டோட பேர் சொல்லிட்டு அப்படின்னா இந்தியான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது தானே. உனக்கு அப்படி சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு உன்னுடைய மனசுல தோண்டி இருந்தா இந்தியான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது தானே. ஆனா அங்க பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மீதான வன்மத்தை கக்குறான். ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்புக்கு எதிராக பிரைம் மினிஸ்டரை ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக வேலைகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழகத்தில் தேர்தல் வர்றதுனால இந்த prakash raj போன்ற தற்குறிகள் அந்த வேலையை பார்க்குறாங்க. இவங்க இந்த கூட்டம் நடத்தின குரூப்போட பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் ஈவே ராமசாமியோட கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு யாரோட கைக்கூலியா இருப்பாங்க, யார் அந்த கூட்டத்துக்கு பணம் கொடுத்துருப்பாங்க? இந்த prakash raj போன்ற தற்குறிகள் பெங்களூர்ல இருந்து கர்நாடகாவில இருந்து இங்க வர்றதுக்கு எவன் பிளைட் டிக்கெட் எடுத்து கொடுத்துருப்பான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இவனுங்க என்னமோ பெரிய மனிதநேய புடுங்கி மாதிரி இங்க வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ஈமு கோழி திருடன் சத்யராஜ் இருக்காப்புலயே, ஐயோ பெரிய ஞானஸ்தனா மாதிரி பேசியிருக்காப்புல பாருங்க.
இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் நினைச்சிடாதீங்க. இது மனித நேயத்திற்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம்.
உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை மறந்து விடாதீர்கள்.
இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கல உண்மையிலே காமெடியா இருக்கு. மனித நேயத்திற்கு ஆதரவான கூட்டம் அப்படின்னு. உண்மையிலேயே சத்யராஜ், உனக்கு உண்மையிலேயே மனித நேயம் அப்படின்னு ஒண்ணு இருந்திருந்தா கிட்டத்தட்ட ஒரு 50,000 விவசாயிகள் நீ சொன்னதுனால ஈமு கோழியை வாங்கி பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்காக என்னைக்காவது பேசியிருக்கியா? என்னைக்காவது பேசியிருக்கியா? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஏகப்பட்ட லாக்அப் மரணங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதுக்காவது நீ வாயை திறந்திருக்கியா? திமுக ஆட்சியில் நடந்த கள்ள சாராய மரணங்களுக்கு எதிராக நீ ஒரு வாட்டியாவது பேசியிருப்பியா? அப்ப அதெல்லாம் மனுஷன் கிடையாதா செத்தது, அவங்களுக்கு உயிர் கிடையாதா அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு சத்யராஜ காரி காரி துப்பிட்டு வராங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த அமீர் இருக்காப்ல, என்னமோ பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி, பெரிய நியாயஸ்தன் மாதிரி பேசியிருக்காப்ல. என்ன அப்படிங்கிறத பாருங்களேன். மனித நேயத்தை தூக்கி பிடிப்பது தமிழ்நாடு மட்டும்தான், அதனாலதான் காசாவுக்கு ஆதரவாக அங்க பேசுறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு பயங்கரமான ஒரு உருட்டை உருட்டி இருக்கான் இந்த தற்குறி அமீர். டே அமீரு, தமிழகம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பாரத தேச மக்களுக்கும், சனாதனத்தை பின்பற்றுகின்ற பாரத தேச மக்களுக்கும் மனித நேயம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜீன்ல இருக்கு. அதனால நீ புதுசாலாம் வந்து பாடம் எடுக்க வேண்டாம். தமிழக மக்களுக்கு உண்மையிலேயே மனித நேயம் இருக்கு. ஆனா உன்னை போன்ற காட்டு மிருகங்கள் இருக்கானுங்கல்ல, அவங்களுக்கு மனித நேயம் கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்புங்க, குண்டு வெடிப்பு 58 அப்பாவி மக்கள் வந்து உடல் சிதறி வந்து இறந்து போனாங்க. அது மட்டும் கிடையாது, 250க்கு மேற்பட்ட அப்பாவி மக்கள் கை இல்லாம, கால் இல்லாம, கண் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் அந்த வலியை அனுபவிச்சுட்டு வராங்க. நிரந்தர ஊனமாக நடமாடும் பிணமாக இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கொடூரத்தை செஞ்ச அந்த தீவிரவாதியை ரிலீஸ் பண்ணணும், அவனுடைய தண்டனை காலம் முடிஞ்சு போச்சு, அவனை ஜெயிலில் வச்சிருக்க கூடாது அப்படின்னு பேசுறவங்க யார் தெரியுமா? இன்னைக்கு மனிதநேயம் மண்ணாங்கட்டி அப்படின்னு பேசுற இந்த கும்பல் தான், இந்த அமீரை போன்ற கும்பல் தான் பயங்கரமா வாய்க்கிலேயே பேசுறாங்க. அதுலயும் ஒரு மிகப்பெரிய கொடூரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய இறுதி சடங்குக்கு பெரிய அமைதி ஊர்வலம் நடத்துறதுக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அனுமதி வழங்குச்சு. அதுதான் கொடூரத்திலையும் கொடூரம். உலகத்திலேயே தன்னுடைய மக்களை கொல்ல காரணமா இருந்த ஒரு தீவிரவாதிக்கு அமைதி ஊர்வலம் நடத்தின குரூப்பு நம்ம திராவிட மாடல் குரூப்பா தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் உல்லா, இதே மதவாத குரூப்பை சேர்ந்த ஜவஹர்லால் உல்லா என்ன தெரியுமா பேசியிருக்காப்புல, காசாவுடன் நிற்க மனிதனாக இருந்தாலே போதும், அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. அப்புறம் நீ எல்லாம் எதுக்கு காசாவோட நிக்கிற? நீ மனுஷனே கிடையாது. உண்மையிலே நீ மனுஷனா இருந்து மனித நேயத்தை பத்தி நீ பேசுறவனா இருந்திருந்தா முதல்ல பன்னிஸ்தானுக்கு எதிராக, இந்தியாவில் பன்னிஸ்தான் பண்ண பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக நீ இங்க ஒரு போராட்டம் நடத்தியிருப்ப. ஒரு போராட்டத்தை சொல்லு. பன்னிஸ்தானுக்கு எதிராக நீ ஒரு வாட்டியாவது போராடி இருப்பியா? போராடினது கிடையாது. அப்புறம் கோயம்புத்தூர்ல சமீபத்தில் கார் குண்டு வெடிப்பு நடந்தது. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கூட என்ன சொன்னாங்க, அது வந்து சிலிண்டர் வெடிப்பு, அது சும்மா டயர் வெடிச்சிச்சு அப்படின்னு கதையை விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நீ ஒரு வாட்டியாவது கண்டனம் தெரிவிச்சியா? இப்படி இருக்கையில நீ எல்லாம் மனிதத்தை பத்தி பேசலாமா ஜவஹர்லால், நீ எல்லாம் மனிதத்தை பத்தி பேசலாமா அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வெட்டிமாறன். இந்த வெட்டிமாறனுக்கு வெட்டியா ஏதாவது பேசுறது தான் வேலை, வேற எந்த வேலையுமே கிடையாது. வெட்டிமாறன் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலஸ்தீனத்தில் நடப்பது திட்டமிட்ட இனப்படுகொலை. ஆமா, இவர் போய் அங்க கிட்ட இருந்து பார்த்துக்கிட்டு வந்தாப்புல. பாலஸ்தீனம் இவங்க பேசுறாங்க இல்ல இன்னைக்கு காசா காசா அப்படின்னு, காசாவில் இருக்கிற அந்த போராளிகள், அந்த தீவிரவாதிகள் குரூப் இருக்குல்ல, அவங்க பொத்திக்கிட்டு அவங்கள்ட்ட இருக்க ஆயுதத்தை வச்சுக்கிட்டு பேசாம இருந்திருந்தா இந்த மாதிரியான பிரச்சனையே அவங்களுக்கு வந்திருக்காது. 2023ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்குள்ள பூந்து 250 பேரை கடத்தினாங்க. வெளிநாட்டில் இருக்க மக்கள் எல்லாத்தையும் சேர்த்து 250 பேரை கடத்திட்டு நாங்கள் அவங்கள விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடாவடித்தனம் பண்ணி அதுல இருக்கிற பாதி பேரை கொன்னுட்டாங்க. அப்படி கொன்னா இஸ்ரேல் சும்மா இருப்பாங்களா? போட்டு தோவா தோவான்னு அடிச்சு இன்னைக்கு வரைக்கும் துவச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த போராடுறாங்க பாருங்க, இவங்க இதை பத்தியெல்லாம் பேச மாட்டாங்க, இந்த விஷயத்தை பத்தியே பேச மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை அடுத்த வருஷம் தேர்தல் வருது, எப்படியாவது இங்க இருக்கின்ற சிறுபான்மை மக்களை தூண்டிவிட்டு அவங்களுடைய உணர்வை தூண்டிவிட்டு இந்த குரூப்புக்கு, இந்த திமுக குரூப்புக்கு எப்படியாவது ஆதாயத்தை தேடி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இவங்களுக்கு இருக்கு. இல்லைன்னா நீங்க நல்லா நினைச்சு பாருங்களேன், இங்க அடிக்கடி ஒரு போராட்டம் பண்ணுவாங்க, இங்க இருந்து பேசுவாங்க, ஏ ஏகாதிபத்திய அமெரிக்காவே, ஏ ஏகாதிபத்திய இவனே அவனேன்னு பேசுவாங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு எதிராக போராட்டம் பண்ண மாட்டாங்க, சீனாவுக்கு எதிராக போராட்டம் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கைக்கூலிகள் தான் இங்க போராட்டமே நடத்துறாங்க. சம்பந்தமே இல்லாம அமெரிக்கா ஏகாதிபத்தியமே இந்த ஏகாதிபத்தியமே அப்படின்னு கத்துவாங்களே தவிர, இவங்களுடைய சுய அரசியல் அரிப்புக்காக போராட்டம் நடத்துவாங்களே தவிர எந்தவித தீர்வுக்காகவும் போராட மாட்டாங்க. அப்படி உண்மையிலேயே இவங்களோட போராட்டம் நியாயமா இருந்தா காசா செஞ்ச தப்பையும் பேசணும், இஸ்ரேல் பண்ண தப்பையும் பேசணும். ஆனா இவனுங்க இந்த தீவிரவாதிகள், காசால இருக்கிற தீவிரவாதிகளுக்கு ஆதரவா பேசுவாங்களே தவிர அந்த தீவிரவாதிகள் அங்க இருக்கின்ற இஸ்ரேல் அப்பாவி மக்களை கொன்னாங்க பாருங்க, அதை பத்தியெல்லாம் இவங்க பேசவே மாட்டாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவரு கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு, காசாவுல இப்படி விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஐயோ காசாவுல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு. இங்க தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, லாக்அப் டெத் நடக்குது, வேங்கை வயல் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது.
அதை பத்தியெல்லாம் பேச மாட்டாரு. அந்த ஆட்சி நிர்வாக திறமையும் கிடையாது. ஆனா காசாவுக்காக பேசிட்டு இருக்காரு. சரி, காசாவுக்காகவே வருவோம். இப்ப இவர் பேசுறாருல, இவ்வளவு பெரிய கொடூரங்கள் நடக்குது அப்படின்னு பேசுறாருல, உண்மையிலேயே ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே கொடூரத்தை பத்தி பேசுறதா இருந்தா ஏமன் நாடு இருக்குல்ல, அதை பத்தி தான் பேசியிருக்கணும். அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே இஸ்லாமியர்கள் தான், கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் போர் காரணமாக அங்க இருக்கின்ற சூழல் காரணமாக இறந்திருக்காங்க. அதை பத்தி இந்த கும்பல் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் அப்படின்னா அங்க ஏமன் நாட்டில் உள்ள பிரச்சனைக்கு காரணம் சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவும் ஒரு இஸ்லாமிய நாடு, ஏமன் நாடும் ஒரு இஸ்லாமிய நாடு. அதனால இதை பத்தி பேசினா இங்க இருக்கின்ற சிறுபான்மையர்கள் ஓட்டு நமக்கு கிடைக்காது. ஆனா காசாவுக்கு ஆதரவாக பேசினா அவங்களுக்கு எதிராக நிக்கிற மதம் வேற, அவங்களுக்கு எதிராக போராடுறவங்க வேற, இந்தியாவோட சப்போர்ட் வேற அவங்களுக்கு இருக்கு. பிரைம் மினிஸ்டரை கார்னர் பண்ணி இங்க இருக்கின்ற சிறுபான்மை ஓட்டை அப்படியே அள்ளிடலாம் அப்படிங்கிற ஓட்டு பிச்சைக்காக தான் இங்க இருக்கின்ற எல்லா பேரும் பேசிட்டு இருக்கான். நீங்களே நினைச்சு பாருங்களேன், இப்ப பேசுறவங்க, இவங்க பேசுறவங்க என்ன சொல்லி பேசுறாங்க? மனித நேயம் மண்ணாங்கட்டி கூந்தல் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இவனுங்களுக்கு உண்மையிலேயே மனித நேயம் இருந்திருந்தா தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனை, லாக்அப் டெத்துகள் எவ்வளோ நடக்குது, கொலைகள் எவ்வளோ நடக்குது, திமுக காரன் எவ்வளோ சேட்டை பண்ணிட்டு இருக்கான், எவ்வளோ கள்ள சாராய மரணங்கள், கொத்து கொத்தாக மக்கள் இறந்தாங்க. இங்க இருக்கின்ற ஒருத்தன் கூட இப்ப பேசுறாங்க இல்ல, இவங்கள ஒருத்தனாவது களத்துக்கு வந்து போராடி நாங்க மனித நேயத்துக்காக போராடுறோம், கள்ள சாராயத்தினால இவ்வளவு பேர் இறந்தாங்க, அவங்க குடும்பம் அனாதை நிக்குது அப்படின்னு ஒருத்தனாவது போராடினானா? அதை விடுங்க, இங்க எங்கேயோ இருக்கிற சம்பந்தமே இல்லாம எங்கேயோ இருக்கிற காசாவுக்காக இஸ்ரேலுக்காக இங்க இருக்கின்ற கம்நாட்டி பசங்க போராடிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நாடுங்க, நம்ம நாட்டோட பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடா இருக்கிற பங்களாதேஷ்ல ஹிந்துக்கள் கொத்து கொத்தாக பாதிக்கப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க, கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டாங்க. இங்க பேசுனால இப்ப மனிதநேயம் மண்ணாங்கட்டின்னு பேசுனால ஒருத்தனாவது வாயை திறந்திருக்கானா? எவனுமே வாயை திறக்கல. சரி, பங்களாதேஷ் கூட பக்கத்து நாடுன்னு வச்சுக்கலாம். நம்முடைய இந்தியாவில் பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதிகள் வந்து பஹல்காம்ல தாக்குதல் நடத்தினாங்க. ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு நம்முடைய அப்பாவி மக்களை சுட்டு கொன்னாங்க. அதற்காக பன்னிஸ்தானை கண்டிச்சு இந்த தற்குறி பயிலுவ எவனாவது போராட்டம் நடத்தினானா? நிச்சயமா போராட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய எண்ணமே வேற. இவனுங்களுக்கு கொடுக்கின்ற பேமெண்ட்டுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க, என்ன வேணாலும் போராட்டம் நடத்துவாங்க. மக்கள் தான் இவனுங்க கிட்ட இருந்து உஷாரா இருக்கணும். 2026 தேர்தலில் இந்த கும்பலை ஒழிச்சு கட்டலை அப்படின்னா நிச்சயமாக தமிழகத்துக்கு மிகப்பெரிய பாரமா இவனுங்க இருப்பானுங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.